திருங்கட சின்னாடகமா ஒய்யாரமாகவே 9 நாள் பழனி மண்டபமா. நிறுத்தணும். அசையா ஆசைக்கு கிளிவளத்தை அக்கறையில் மேய விட்டு பாவி என்ன சொல்லிட்டாலே வரந்திருச்சு வச்ச கிளி ஒட்டாஞ்சத்திருங்காட சின்னாரகம்மா ஒய்யாரல்லேடி 9 நாளும் பழனி மண்டபமா. அப்படியே அதையா கட்டாமதினு மேலே தடுக்காமரி கொடுத்து ஆட்டாகாதவத்தரோ அவதிப்பட்டு நான் வாரேன் ஒட்டாஞ்சத்திருங்காட சின்னாடகமா ஒய்யாரல்லேடி 9 நாளும் பழனி மண்டபமா. அதையா கஞ்சி காளையம் கொண்டு கரவழி போறவளே கஞ்சி காளையத்திலே காக்கா வந்து லாவுதடி ஒட்டாஞ்சத்திருங்காட சின்னாடகமா ஒய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபமா. அதையா காக்காயரகு போலே கர்த்தாமச்சாங்கணத்து தண்ணி அள்ளி கோடி போமங்க அக்கா கோணங்கட்ட கோணம் கொட்டாஞ்சத்திருங்காட சின்னாடகம்மா ஒய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபமா. அதையா பம்பார தோட்டத்திலே பாவி கொட்டம் வாழ வச்சு வாழக்கொள்ள இருக்கிறாளே வருணமுள்ள இருளாயி ஒட்டாஞ்சத்திருங்காட சின்னாடகமா ஒய்யாரல்லேடி 9 நாளும் பழனி மண்டபமா.
அசையா இருமாடி கணத்துக்குள்ளே இருந்தால முல்கையிலே கருமான கத்த உள்ள கையாலத்த காரணமா ஒட்டஞ்சத்திருங்காட சின்னாடகமா ஒய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபமா. அதையா கருப்பாயிருக்கையிலே கண்டவல்ல எத்துறங்கோ கருப்பாயிருந்தாலும் நான் காண கண்ணே நாவாறு ஒட்டஞ்சத்திருங்காட சின்னாடகமா ஒய்யாரல்லேடி 9 நாளும் பழனி மண்டபமா. பண்ணா சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியே அதையா முக்கு மேல வெள்ளக்கல்லாம் முக்க சுத்தி வச்சக்கல்லாம் ஆசாரி செஞ்ச கல்லாம் ஆளவட்ட வாக்குதாடி ஒட்டஞ்சத்திருங்காட சின்னாடகமா ஒய்யார மகளை 9 நாளும் பழனி மண்டபமா. அதையா ஓட்டுறது ஒத்த வண்டி ஏத்துறது கொத்தமல்லி கொத்தமல்லி வாசத்துக்கே கொழுங்குது வார் மயில கால ஒட்டாஞ்சத்திருங்காட சின்னாடகமா ஒய்யார மகளே 9 நாளும் பழனி மண்டபமா. அதையா வெள்ளி போடி அருவா பித்தருவ செஞ்சருவா சொல்லி அடிச்சருவா சொலட்டுதடி நாளா பக்கம் ஒட்டாஞ்சத்திருங்காட சின்னாடகமா ஒய்யார மகளே 9 நாளும் பழனி மண்டபமா. சாந்தி.